Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம நல்ல காரசாரமான மட்டன் கிரேவியை வந்து சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கிலோ வந்து மட்டன் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அதை தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து கொஞ்சம் போகும். இப்போ அதை கழுவி நம்ம வந்து ஒரு குக்கரில் வந்து போட்டுக்கிறோம். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் அதை போட்டு கொஞ்சம் வந்து இதில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். உப்பு வந்து அந்த கறியில் வந்து இதுலேயே கொஞ்சம் நல்லா பிடிச்சிடணுன்றதுக்காக நம்ம இதில் வந்து உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இதை போட்டு நல்லா மூடி வந்து வச்சு நம்ம வந்து விசில் விடணும். நல்லா வந்து ஒரு ஆறு விசில், ஆறுலேருந்து ஏழு விசில் அந்த கறிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி வேகிற மாதிரி நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சதை வந்து நல்லா வந்து இடித்து வந்து போட்டுக்கிறோம். இடித்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அப்புறம் ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வச்சு நம்ம வந்து மட்டன் கிரேவி செய்யலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து ஊற்றுறேன் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் வந்து சோம்பு போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சோடனே நம்ம வந்து சீரகமும் போட்டுக்கிறோம். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சோன் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, அந்த கிராம்பு அதெல்லாம் வந்து போட்டு அதையும் நல்லா வந்து பொரிய விட்டுக்கிறோம். இப்போ அது பொரிஞ்சோடனே நம்ம வந்து இடித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் வந்து போட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். சின்ன வெங் சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால நம்ம அது சேர்த்துருக்கோம். இப்போ அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேகிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி அந்த சின்ன வெங்காயம் கலர் வந்து கொஞ்சம் ந நல்லா வந்து மாறணும். கொஞ்சம் நல்லா ஒரு கோல்டன் கலர் அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து போட்டுக்கிறோம். அதுவும் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது அது கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து நல்லா நம்ம வந்து வதக்கிக்கிறோம். இப்போ அது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நறுக்கி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை வந்து போட்டுக்கிறோம். இப்போது இந்த தக்காளி அந்த வெங்காயம்லாம் நல்லா வந்து மசிஞ்சு நல்லா வரணும். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதையும் வந்து வதக்கி விட்டுக்கிறோம். இப்போ இது நல்லா வந்து வதங்க விடணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இருக்கிற கேர இது கறியெல்லாம் போடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கிறோம். நாங்கள் வந்து மட்டன் மசாலா வந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், தனியா மிளகா போட்டு அரைச்சது அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறோம். வேறு எந்த மிளகாத்தூளும் ஆட் பண்ணல. மட்டன் மசாலா மூணு ஸ்பூன், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு இப்போ அதில் வந்து நம்ம வேக வச்சுருந்த கறியை வந்து இதில் போட்டுக்கிறோம். அவ்வளோதான்.
இப்போ நல்லா வந்து அதை வந்து கிண்டி விட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து நம்ம கொதிக்க விடணும். அந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து குழம்பு எவ்வளோ அளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. சூப் குடிக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போது அது வந்து கொதிக்கட்டும். நம்ம சைடில் வந்து என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் தேங்காய் எடுத்து அதில் சீரகம், மிளகு, அப்புறம் முந்திரியெலாம் போட்டு அரைச்சி வந்து எடுத்து வச்சுக்கிறோம் அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றுறதுக்காக. இப்போ நல்லா கொதித்து அது கொஞ்சம் நல்லா சுண்டிருச்சு, அந்த கால்வாசியும் வெந்திருக்கும். இப்போ வந்து அந்த அரைச்ச தேங்காய் இதை வந்து நம்ம இதில் வந்து ஊற்றிருக்கோம். ஊற்றி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது வந்து நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கொடுக்கும். சாத சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு, இட்லியோடையும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த திக்னஸ்க்காக நம்ம நல்லா வந்து தேங்காய் வந்து ஊற்றிருக்கோம். உங்களுக்கு தேங்காய் வேண்டாம்னா நீங்கள் வேணால் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அது வந்து கொதித்து வரணும். இப்போ வந்து நல்லா அந்த கறி வந்து நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான். நல்லா கொதித்து வந்தோன்னே பாருங்கள் அது எவ்வளோ நல்ல கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.